வணக்கம் என்ன நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான் ராகு மற்றும் கேது பகவான்கள் சனி பகவான் கிரகங்களும் ஆனாங்க அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கிய தீரும் எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம் இந்த மாதம் விருட்சக ராசிக்காரர்களுக்கு நைன்டி நைன் நன்மைகள் நிறைந்த மாதமா தாங்க அமையும் காரணம் இந்த காலகட்டத்துல ராகு மற்றும் கேது கேது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தர போறாங்க ஏற்கனவே சனி பகவான் அர்த்தாஸ்ரமத்துல இருந்து விலகி இப்போ உங்களுடைய பஞ்சம ஸ்தானத்துல இருக்காரு அதனால வேலைய தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பெரிய அளவுல வருமானத்தோட வேலை இல்ல அப்படின்னா கூட ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் அதை நீங்க புடிச்சுக்கிட்டு மேல வந்துடலாம் நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அதற்கேற்ற பிரதிபலன சனி பகவான் கொடுத்தே தீர்வார் எனக்கா சனி பகவான் ஸ்தானத்துல இருக்காரு ஐந்தாவது இடத்துல இருக்காரு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் அவருதான் ஆயுத்காரகன் தொழிற்காரகன் தொழிற்காரகன் நல்ல இடத்துல இருக்கிறதால தொழில் கட்டாயமா ரன் ஆகும் நூறு ரூபாய் திடீர் பணவரவு கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும் சுக்கர பகவான் உங்களுடைய வீட்டுல இருந்து ஆறாவது வீட்டுல இருக்காரு அவரும் உங்களுக்கு கட்டாயமாக தான் இருப்பாரு என்ன உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருங்க இது வரைக்கும் நீங்க ரொம்ப ஸ்லோவா இருந்திருந்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவா விருஷகம் அப்படின்னாலே செவ்வாயுடைய வீடு அதனால தான் நீங்க ரொம்ப ஸ்பீடு இது வரைக்கும் நீங்க என்னடா வேலை ஏதோ போவோம் வேலை செய்வோம் வருவோம் என்ன செஞ்சா நம்மளுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு இருந்திருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த மதத்துல நீங்க கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க ஏன்னா உங்களுடைய ஏழாவது வீட்டுல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் பயிற்சி செய்வதால நீங்க சரியான முடிவை கரெக்ட் கட்டான நேரத்தில் எடுத்து அதன் மூலம் உங்களுடைய வேலையிலேயும் தொழில்லையும் மிக ஒரு லாபத்தை பெறுவீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு நீங்க உதவிகரமாக இருப்பீங்க உங்களுடைய ஓனருக்கு நீங்க சப்போர்ட்டா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது பிடிச்சதோ அந்த விஷயத்தை நீங்க செய்வீங்க அது வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு அதன் மூலம் நீங்க சந்தோஷத்தையும் அடைவீங்க இந்த காலகட்டத்துல படிக்கும் மாணவர்கள் படிப்புல ஒரு சில சவால்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்களுடைய படிப்புல கொஞ்சம் ஃபோகஸ்டா இருங்க கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை படிக்கிறார்களா கொஞ்சம் உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் சாதகமா இருக்கும் நிலைகள் இருக்காரு சூரிய பகவான் இருக்காரு அவர் மிதனராசிக்கு பதினைந்தாம் தேதி இடம் பெயர்வார் சொல்லலாம் குரு பகவான் இருக்காரு புதன் பகவானும் இருக்காரு அவர் இரண்டாம் தேதி வரை மிதுன இருந்து அதற்கு பிறகு கடகராசிக்கு பயிற்சி ஆவாரு கடகராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு வாரத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்கு அதே சிம்ம ராசியில கேது பகவான் இருக்காரு கும்பராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான சனி உட்கார்ந்து இருக்காரு இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன்களை தரப்போது அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோல நாம உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகங்களின் நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கா சப்போர்ட்டா இருக்கா இல்ல ஏதாவது பிரச்சனை கொடுக்கிற மாதிரி இருக்கா எந்த கிரகம் சப்போர்ட் எந்த கிரகம் சப்போர்ட்டா இல்ல இதற்கு என்ன செய்யணும் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்ன எந்த கடவுளை வழிபடணும் இப்படிப்பட்ட அது முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோ நம்ம கிளீனா டீடைலா பாப்போம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் மட்டகாசமான மாசமா இருக்குங்க காரணம் இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பார் உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும்

நேரம் இதுதான் ரேடியா இருங்க கடினமாக உழைப்பதா இருக்கட்டும் கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனா பெறுவதா இருக்கட்டும் தயாரா இருங்க பணம் வருமானம் பொருளாதாரம் வருமானம் வாய்ப்புகள் பற்றாக்குறையால நிறைய பேர் மன கஷ்டப்பட்டிருப்பீங்க மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க அது எல்லாமே அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் உங்களுக்கு சாதகமான உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க முக்கியமா விருச்சகராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும் அந்த நிலைகள் அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போதுங்க அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லாங்க அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க முக்கியமா விருச்சகராசி

அந்த நீச்சத்துல இருந்து விடை பெற்று பத்தாம் இடத்துக்கு பயிற்சி அவராருங்க பத்தாம் இடம் என்பது செவ்வாய் பகவானுக்கு உகந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பலமான இடம் அப்படின்னு சொல்லலாம் உண்மையா சொல்ல கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்னு பேசினது ஒண்ணு பிளான் பண்ணது ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த ரிஷகராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் மனதில் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்கும் அதே சமயத்துல நான் ஏற்கனவே சொன்ன குரு பகவான் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாவது இடத்தில் அமர்ந்து கொண்டும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லாங்க உங்களுக்கு

அதனுடைய அடிப்படையில் அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது இடத்தை வலுப்படுத்துறாரு ஸ்ட்ராங் ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம் இரண்டாம் இடம் என்பது குடும்பம் தனம் மற்றும் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் தனம் பணம் பல வழிகள் வந்து சேரும் நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஏன்னா குரு பகவான் தான் காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதால தனம் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தன வரவ பண வரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால தனத்தால பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரமோஷன் திடீர் இன்க்ரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருக்கு கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் இடம் விட்டு இடம் வீடு விட்டு வீடு ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு நிலம் மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு நிலம் மனை வாங்கிறதுக்கும் இந்த மதம் ஒரு அச்சாணியாக ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் வேற்று இனம் மொழி மதம் அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும் அதன் மூலம் வியாபாரத்தில் வாய்ப்புகள் இருக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேர்வதற்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும் ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசி அமையும் ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்க இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க புதுப்பிப்பீங்க ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு இடம் மனை நிலம் வாங்கறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு அவர்தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க அதே நேரம் ராகு பகவான் நான்காவது இடத்துல இருக்காரு அவர் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார் பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார் செய்ய வைப்பது வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும் இந்த விஷயம் நடக்காதப்பா இதெல்லாம் கிடைக்காதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம் நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் மன பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்ப முக்கியமான கிரகங்கள் கொடுக்கறாங்க நிறைய பேர் ফুলசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க படிப்பாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தயறே இருக்கலாம் கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக் ആയി இருக்கலாம் இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருங்க நல்ல முன்னேற்றத்து பேரோடின் சொல்லலாம் நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு முக்கியமா இந்த கால முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் போயிட்டு உங்களுக்கு காரிய தடைகளை விளக்கி காரிய சித்தியை உண்டு பண்ணும் வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது இல்லைன்னா அதை ஒழிக்க செய்து நீங்க கேட்கறது இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியா உங்களால பெருக்கிக்க முடியும் நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்